போட் அப்படிங்கிற ஒரு படம் போய் பார்த்தாங்க. போட்டு கரை திரும்பிச்சா இல்ல கடல்லே நிக்குது அப்படிங்கிறத பத்தி தான் நீ பேச போறாங்க. யோகி பாபு நடிச்சு இந்த படம் வந்து வெளியே இருந்தது. எம் எஸ் பாஸ்கர், சின்னி ஜெயந்த் மற்றும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இரண்டாம் உலக போர்ல வந்து பிரிட்டிஷ் காலத்துலயும் அதே மாதிரி ஜெர்மன் வந்து போர் தொடுத்துருவாங்க. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மெட்ராஸ்ல ஒரு பகுதியில வந்து ஜப்பான் வந்து குண்டு போடுறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாதான் ஒரு புரளியை கிளப்பிடுவாங்க. சோ இதுக்காக வந்து உயிர் தப்பிக்கிறதுக்காக கடலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுப்பாரு. சோ அந்த டைம்ல யோகி பாபுவோட தம்பி வந்து கைது பண்ணி வச்சிருப்பாங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட். சோ அப்ப என்ன பண்ணலாம், இவர் தம்பியை கூட்டிட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம போகும்போது அவர் தம்பியை பிடிச்சி வச்சிருவாங்க. ஆனா இவரு யோகி பாபு என்ன பண்ணுவாருன்னா, சோ தம்பி வந்து போட்ல ஏறிட்டான்னு சொல்லி இவர் படகை எடுத்துக்கிட்டு நேரா என்ன பண்ணுவாருன்னா நேரா வந்து கடலுக்கு போயிட்டே இருப்பாரு. சோ இதுதான் அந்த கடல்ல நடக்கக்கூடிய பிரச்சனை. அந்த போட்ல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்னென்ன பிரச்சனையெல்லாம் பிரச்சனையெல்லாம் சந்திக்கிறாங்க போட்ல, அதே மாதிரி அவங்க என்னென்ன பேசுறாங்க அப்படிங்கறத இந்த படத்தோட ஒரு கதையா இருக்குதுங்க. இந்த படம் எடுத்த விதம் அருமையா இருந்துச்சு. சின்ன போட்ல வந்து ஒரு பத்து பேர் பயணிக்கக்கூடிய ஒரு சின்ன போட்டுல இவங்க வந்து ஒரு கடல்ல வந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் போயிடுறாங்க. இது இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் வந்து கடல்லே இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கறத அவங்க வந்து ஃபீல் பண்றாங்க. சாப்பாடு இல்லாத கஷ்டப்படுற மாதிரியும், அதே மாதிரி வந்து சின்ன சின்ன காமெடிகளும் ஒர்க் அவுட் ஆகுது, சில காமெடிகள் வந்து ஒர்க் அவுட் ஆகல. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான ஒரு படம்ங்கிறத விட கொஞ்சம் என்டர்டைன்மெண்டாவும் இருந்துச்சு. நேற்று வந்து மலைக்கு பிடிக்காத மனிதன் அப்படின்னு சொல்லி படம் பார்த்தோம். அது வந்து ஒன்னும் இந்த அளவுக்கு இல்ல அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு வந்து இந்த வாரத்துல வந்து ஒரு பெட்டரான படம் அப்படின்னா இந்த போட் படத்தை நம்ம சொல்லலாங்க. இன்னும் கொஞ்சம் தூரமா போவாங்க, டிராவல் பண்ணி கடலோட எல்லையை கடக்கலாம் அப்படின்னு சொல்லி போவாங்க. சோ அங்க வந்து இவங்க சாப்பிடறதுக்கு வந்து ஒரு மீன் மட்டும் வச்சிருப்பாங்க. சோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுங்க. அதே மாதிரி எனக்கு வந்து அந்தமான் போகணும்னு ஒரு ஆசையா இருந்தது. ஷிப்ல போகலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசையை தூண்டுற மாதிரி அந்த கடலை காட்டும்போது ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஒரு படம் அப்படின்னா ஒரு பிளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். அது மாதிரி இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட பிளஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த படத்துல வந்து ஒரு காமெடி அப்படிங்கிறது ஓகே. படத்துல இன்ட்ரெஸ்டிங்கா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த போட்டை சுத்தி வந்து ஒரு சுறா மீன் வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். சோ அது ஒண்ணுங்களா, அது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா அப்பப்ப காட்டினாங்க. இந்த போட்டுக்குள்ளார வந்து ஒரு தீவிரவாதி ஏறிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதா ஒரு ஒரு டாக் போயிட்டு இருக்கும். சோ அந்த டாக் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தரா அப்படியே காட்டிட்டே இருப்பாங்க. அவங்க பண்ற விதெல்லாம் அந்த கத்தி எடுப்பாங்க. சோ இதெல்லாம் பார்க்கும்போது சோ இவங்க தீவிரவாதியா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்க தோன்ற அளவுக்கு இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போட் வந்து நல்லா தான் போயிட்டு இருக்குங்க. திடீர்னு ஒரு பிரிட்டிஷ்காரரோட போட் என்ன ஆகும்னா அங்க வந்து ஃபயர் ஆயிடும். சோ ஃபயர் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க வந்து அந்த போட்ல வந்து அந்த பிரிட்டிஷ்காரன் ஏறிடுவான். பிரிட்டிஷ்காரன் வந்து எப்படி நம்ம நாட்டுக்குள்ளார வந்தான் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். சோ வந்ததுக்கு அப்புறம் எப்படி ரூல் பண்ணானோ அதே மாதிரி அந்த போட்ல ஏறினோம்னா அந்த போட்டையும் வந்து ரூல் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவன் இருக்கிற ஒரு துப்பாக்கியில ரெண்டே ரெண்டு தோட்டா தான் இருக்கும். அதை வச்சுட்டு யோகி பாபு மிரட்டுறது, நான் சொல்ற மாதிரி நீங்க போங்க அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருப்பான். சோ அந்த தீவிரவாதி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து எம் எஸ் பாஸ்கர் தான் அவரோட தீவிரவாதி அப்படின்னு சொல்லி தெரிய வருங்க. நான் நான் தான் சிபிசிஐடி, நான் தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், ஒவ்வொருத்தரும் அப்படியே வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ற மாதிரியும் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா நான் தானே தீவிரவாதின்னு சொல்லிட்டு அந்த பிரிட்டிஷ்காரனோட துப்பாக்கியை புடுங்கிட்டு அவரே சுற்றுவாங்க. மைனஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாங்க, அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கடைசியா வந்து யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரும் குதிச்சாகணும், இல்லைன்னா வந்து வந்து உங்களை கடல்ல தூக்கி போட்டுரும் அப்படின்னு சொல்லி யோகி பாபு சொல்லுவாரு. சோ இவங்கெல்லாம் என்ன பிளான் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா மத்தவங்களாம் சேர்ந்து யோகி பாபுயும் அவங்க பாட்டி ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கி கொன்னு நம்ம கடல்ல போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா யோகி பாபுவும் அவங்க பாட்டியும் வந்து கடல்ல நீந்தி போவாங்க. அது வந்து கடல்ல நீந்தது சாதாரண ஒரு விஷயம் இல்லைங்க. எந்த ஒரு மீனவனா இருந்தாலும் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் நீந்துவானா அப்படின்னு பாத்தீங்கன்னா குற்றாலீஸ்வரன் மாதிரி ரொம்பவுமே ஒரு ஒரு டவுட்டான ஒரு விஷயம் தான். ஆனா அவரு யோகி பாபு நீந்திட்டாரு அப்படின்னாரு கூட அவங்க பாட்டி வந்து என்ன சொல்றாங்க, தண்ணியில குதிச்சுட்டு நண்டு மாதிரியே நீந்தி போயிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் நீந்த முடியுமான்லாம் தெரியலங்க. சுறா வேற இருக்குன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. அது சுறா ஒரு பக்கமா அப்படி திரும்பின மாதிரி காட்டுவாங்க, இவங்க ஒரு பக்கம் நீந்தி போற மாதிரி காட்டுவாங்க. சோ இப்படிதான் அந்த படத்தை எடுத்து முடிச்சிருப்பாங்க. அதன் பிறகு இவங்க எல்லாரும் சேர்ந்து எப்படி வந்து கடல் எல்லையை கடந்து திரும்பவும் எப்படி வந்து அவங்க கரை சேர்ந்தாங்க அப்படிங்கறதான் இந்த படத்தோட கதையா இருக்கு. அதன் பிறகு வந்து இவங்க சந்திப்பாங்க. அதே மாதிரி இவர் வந்து கரையும் எல்லாரும் சேர்ந்ததுக்கு பிறகு எல்லாரும் சின்னதா ஒரு மீட்டிங் மாதிரி போடுவாங்க. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா யோகி பாபு வந்து சிறையில வச்சிருப்பாங்க. சோ பிரிட்டிஷ்ல வந்து எஸ்ஐயா இருக்கக்கூடிய அந்த ஃபாரினர் வந்து என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து அவர் ரிலீஸ் பண்ணி அனுப்பி விட்டுருவாங்க. சோ இதுதான் அந்த படத்தை, இப்படிதான் அந்த படம் முடியுங்க. ஓகே அப்படிங்கிற அளவு தான் இருந்துச்சுங்க. நேற்று நம்ம பார்த்த மழை பிடிக்காத மனிதனோட இந்த படம் வந்து ஒரு பெட்டரான ஒரு படமா தான் இந்த வாரத்துக்கு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் ஒரு கதையில மீட் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.